Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க. அதுதான் வெஜிடபிள் கிச்சடி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். சின்னதாக உருளைக்கிழங்க க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக கேரட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பீன்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கேப்சிகம், புதினா எடுத்துக்கோங்க. அது கூட கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ரவையை சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமானதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புதினாவை சேர்த்துக்கோங்க. அது கூட பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல பீன்ஸ் சேர்த்துக்கோங்க, கேரட் சேர்த்துக்கோங்க, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது கூட கேப்சிகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போது காய்கறி வேகத்துக்காக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 1 கப் தண்ணி சேர்த்துருக்கோம், அதோடு சேர்த்து 4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் ரவையும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான வெஜிடபிள் ரவா கிச்சடி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.